Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்திக்கான வழிபாட்டு நேரம், பூஜை முறை, அதுக்கப்புறமா மந்திரங்கள் என்ன சொல்லலாம், விநாயகர் சிலை வைக்கக்கூடிய முறை என்ன, இது எல்லாத்தையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். விநாயகர் பெருமான் தடைகளை நீக்கி வெற்றிகளையும் ஆனந்தத்தையும் தரும் கடவுளாக இருக்கிறாரு. எந்த ஒரு காரியத்தையும் விநாயகரை வணங்கி வழிபட்டதுக்கு அப்புறம்தான் நாம ஆரம்பிக்கணும். பெரியவங்களும் அதே தான் சொல்வாங்க. இதனால இந்த காரியம் எந்த காரியமா இருந்தாலும் சரி தடை இல்லாம நடப்பது நடக்கிறதுக்கு, வெற்றிகரமாக முடிகிறதுக்கு விநாயக பெருமானோட அருளும் நமக்கு வேணும். அது வந்து அதனால நாம முழு முதற் கடவுளான விநாயக பெருமான வழிபாடு செய்யறது வழக்கம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாழ்க்கையில இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகள் அதிகரிக்க விநாயகர் சதுர்த்தி நாள்ல விநாயக பெருமான வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். வீட்டுல வச்சு வழிபட்ட விநாயகர் சிலைகளை நீர்நிலைகள்ல கரைக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் கஷ்டங்கள் கரைந்து போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. முழு முதல் கடவுளான விநாயக பெருமான் அவதரிச்ச நாள்தான் விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விநாயகருக்கு விருப்பமான முறையில அவரை வந்து வழிபாடு செய்யணும். விநாயகரை வீட்டுல எழுந்தருள செய்து அவரை மகிழ்விக்கும் விதமாக நெய்வேத்தியங்கள் வச்சு மனதார பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யறதுனால அவரோட பரிபூரண அருளை நம்ம பெற முடியும். இதனால வாழ்க்கையில இருக்கும் தடைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை எந்த நேரத்துல எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். விநாயக பெருமான் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில அவதரிச்சதாக புராணங்கள்ல இருக்கு. இந்த ஆண்டு ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வருது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரை மட்டுமே சதுர்த்தி திதி இருக்கு. இந்த ஆண்டு விநாயக பெருமானுக்கும் ஞானத்தை வழங்கும் புதன் பகவானுக்குரிய புதன்கிழமைகள்ல விநாயகர் சதுர்த்தி வர்றது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு விசேஷமான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இந்த விநாயகர் சிலை வைக்கும் முறையை பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. அதனால இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையோ வீட்டை வந்து சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நல்ல நேரத்துல புதிதாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ஒரு மனைப்பலகை அதுல வந்து அரிசி மாவால் கோலமிட்டு அதுக்கு மேலே வாழை இலை விரித்து அதுக்கு மேலே பச்சரிசி பரப்பி வச்சுக்கோங்க. அந்த அரிசியில் வலது கை மோதிர விரலால் பிள்ளையார் சுழி போட்டு அதுக்கு கீழே ஓம் அப்படின்னு எழுதி அதுக்கு மேலே விநாயகரை நாம் அந்த விநாயகர் சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணிக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டு முறை பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் சிலை வந்து கிழக்கு முகமாக நோக்கி இருக்கும்படி வைக்கணும். அன்றைய தினம் விநாயகருக்கு உகந்த தும்பைப்பூ, செம்பருத்தி பூ, சங்குப்பூ, எருக்கம்பூ, அருகம்புல் இதெல்லாமே நாம் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவால் விநாயகருக்கு அலங்காரம் செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரே ஒரு எருக்கம்பூ, ஒரு கொஞ்சம் ஒரு அருகம்புல்லாது நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். விநாயகருக்கு சந்தனம் குங்குமம் தொட்டு வச்சு அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டு செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி திதி பகல் பகல் வரைக்கும் மட்டும் இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி வழிபாடை நிறைவு செஞ்சுக்கணும். மாலை நாலு மணிக்கு மேலே சப்தமி திதி வர்றதுனால அதுக்கப்புறமா விநாயகர் சதுர்த்தி வழிபாடை நாம செய்யக்கூடாது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்று முதல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணி வரையிலான, இல்லை பகல் ஒன்று முப்பத்தி ஒன்று முதல் மாலை மூன்று ஐம்பது மணி வரையிலான நேரத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடை செய்யலாம். அதுக்கப்புறமா ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு முன்னாடி வீட்டில் வச்சு வழிபட்ட விநாயகரை அந்த விநாயகர் சிலையை எடுத்துட்டு போய் நீர்நிலைகள்ல கரைச்சிடலாம். விநாயகருக்கு படைக்க வேண்டிய பிரசாதம் என்ன அப்படின்னா விநாயகருக்கு உகந்த பிரசாதங்கள்ல ரொம்ப முக்கியமானது விசேஷமானதுன்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை. இது தவிர மோதகம், லட்டு, அப்பம், பொரிகடலை, சுண்டல், பழங்கள், வெல்லம், வெள்ளை அவல், நெய், இதில் வந்து எது முடியுமோ அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். இது தவிர என்ன பழங்கள் கிடைக்குதோ அதையெல்லாமே வச்சு வழிபாடு செய்யுங்க. எதுவுமே முடியலை அப்படின்னா வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, அவல், சர்க்கரை இதை மட்டும் வச்சு கூட நாம வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அதை ஆத்மார்த்தமா விநாயக பெருமான் முன்னாடி சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. ஓம் கம் கணபதியே நமக இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீங்க சொன்னா கூட போதுமானது. முடிஞ்சா விநாயகரோட அஷ்டோத்திரம் தெரியும்னா நூத்தி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி அந் நீங்க வந்து அர்ச்சனை ஒவ்வொரு பூக்களால அர்ச்சனை பண்ணுங்க. விநாயகருக்கு முன்னாடி நெய் தீபம் ஏத்தி வைங்க. நெய் தீபம் தான் ஏத்தணும்னு இல்லை, நீங்க நல்லெண்ணெய் தீபம் கூட ஏத்தி வச்சுக்கலாம். நீங்க வைக்கிற கோரிக்கை நிச்சயமா விநாயகர் பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.